தீபாவளினாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது இந்த பட்டாசுகள். நம்ம தீபாவளியை கொண்டாட தொடங்கியது பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி. ஆனா இந்த பட்டாசுகள் வந்து சில நூறு வருஷங்கள் தான் ஆகுது. அப்படின்னா எப்ப நம்ம இந்தியர்கள் முதல் முதல்ல தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிருக்கணும்? இந்த பட்டாசுகள் எப்படி நம்ம இந்தியாவுக்கு வந்துச்சு? இத யாரு கொண்டு வந்தா? தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சின்ன நகரம் எப்படி இந்தியாவுக்கே பட்டாசு தலைநகரமா மாறுச்சு? இது எல்லாத்தையும் பத்தி தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். நான் KamaleshSiddu. என் கூட சேர்ந்து தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். முதல்ல நம்ம இந்த தீபாவளியுடைய வரலாறு பற்றி பார்ப்போம். தீபாவளி பண்டிகை பல பேரால பல காரணங்களுக்காக கொண்டாடப்படுது. குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்மளுடைய தென்னிந்தியாவில் நரகாசுரனை வதம் செஞ்சதுக்காக நம்ம தீபாவளியை கொண்டாடுறோம். வட இந்தியாவில் ராமரும் சீதையும் 14 வருடங்கள் வனவாசம் முடிஞ்சு அயோத்திக்கு திருமண நாள தான் தீபாவளியா கொண்டாடுறாங்க. இன்னும் பல சமூகங்கள்ல தங்களுடைய வருஷத்தோட முதல் நாளை தீபாவளியா கொண்டாடுறாங்க. இப்படி தீபாவளி கொண்டாடுறதுக்கு ஒரு காரணம் இல்லை, பல காரணங்கள் இருக்கு. நம்ம தீபாவளியை எப்ப முதல் முதல்ல கொண்டாட ஆரம்பிச்சோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதை நம்மளால சரியான ஒரு ஆண்டுக்கு கணிக்க முடியாது. ஆனா 6வது நூற்றாண்டுல தான் தீபாவளி முதல் முதல் கொண்டாடப்பட்டதற்கான எழுத்துப்பூர்வமான ஒரு ஆதாரம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா இதுக்கு பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே தீபாவளி கொண்டாடப்பட்டு இருக்கணும் அப்படின்ட்டு தான் வரலாற்று அறிஞர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. சரி, இப்ப நம்ம இந்த பட்டாசுகளுடைய வரலாற்றை பத்தியும் பார்ப்போம். சீனால 9ஆம் நூற்றாண்டுல தான் முதல் முதல்ல கன் பவுடரை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கன் பவுடரை வச்சுதான் பட்டாசுகள் தயாரிக்கப்படுது. 12ஆம் நூற்றாண்டுல சில்க் ரூட் வழியா இந்த கன் பவுடர் அரேபியாவுக்கும் மங்கோலியாவுக்கும் எடுத்து செல்லப்படுது. அங்க இந்த கன் பவுடரை ஆயுதமா பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. 13ஆம் நூற்றாண்டுல அரேபியர்கள் இந்தியாவை படையெடுப்பு செய்யும் போது இந்த கன் பவுடர் இந்தியாவுக்கு முதல் முறையா வந்துச்சு. இதனை அடுத்து 14ஆம் நூற்றாண்டுல டெல்லி சுல்தானியர்களுடைய ராஜ விழாக்கள்ல இந்த பட்டாசுகள் பயன்படுத்தப்பட்டதா கூறப்படுது.
ஆனா இந்த பட்டாசுகள் இந்தியாவில் பயன்படுத்தப்பட்டதுக்கு நமக்கு கிடைச்சிருக்க முதல் ஆதாரம் எதுன்னு பார்த்தா 1443 விஜயநகர பேரரசுக்கு பாரசீக அமைச்சர் அப்துல் ரசாக் வருகை தந்த போது அவருடைய வரவேற்புக்காக இந்த பட்டாசுகள் வெடிக்கப்பட்டிருக்கு. இவருடைய குறிப்புகள்ல தான் நமக்கு இந்தியாவில் முதல் முறையா பட்டாசுகள் இந்த ஆண்டுல வெடிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. இதே காலகட்டத்தில் சமஸ்கிருத நூல்கள்லையும் இந்த பட்டாசுகள் பற்றிய குறிப்புகளும் இடம்பெற்றிருக்கு. இதுக்கப்புறமா 1518 போர்ச்சுகீஸ் நாட்டை சேர்ந்த ஒருவர் இந்தியாவுக்கு வந்தபோது குஜராத்ல நடந்த ஒரு திருமண நிகழ்வுல அவர் கலந்திருக்காரு. அந்த நிகழ்வுல இந்த பட்டாசுகள் வெடிக்கப்பட்டதா அவருடைய புத்தகத்துல அவர் குறிப்பிட்டு வச்சிருக்காரு. இதன் பிறகு 1700கள்ல மராத்தியர்களுடைய ஆட்சியப்ப இந்த பட்டாசுகள் வெடிப்பதை எல்லா மக்களும் கண்டு காணும்படி ஒரு நிகழ்ச்சியாவே அவங்க நடத்தியிருக்காங்க. இதன் பிறகுதான் ஏதோ ஒரு காலகட்டத்துல தீபாவளிக்கு மக்கள் இந்த பட்டாசுகளை வெடிக்க தொடங்கி இருக்கணும் அப்படின்ட்டு வரலாற்று அறிஞர்கள் நமக்கு சொல்றாங்க. இதை வச்சுலாம் பார்க்கும்போது தீபாவளி பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தே கொண்டாடப்பட்டு வருது. ஆனா சில நூறு வருஷங்களுக்கு முன்னாடி தான் இந்தியர்கள் தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த காலகட்டத்துல எல்லா மக்களாலையும் பட்டாசுகளை வெடிக்க முடியல. நல்ல வசதி படைத்தவங்களாலையும் மன்னர்களுடைய குடும்பத்தினர் மட்டும்தான் இந்த பட்டாசுகளை வெடிச்சிருக்காங்க. சரி, இப்ப நம்ம 1920க்கு வருவோம். நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த இரண்டு சகோதரர்கள் கல்கட்டாவுக்கு போய் அங்க தீப்பெட்டி தொழிற்சாலையில எப்படி வேலை செய்யறாங்க அப்படின்றத கத்துக்கிட்டு அவர்களுடைய சொந்த ஊரான சிவகாசிக்கு வந்து அங்க ஒரு தீப்பெட்டி தொழிற்சாலையை ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் சில வருடங்கள் கழித்து அவங்க தொழிற்சாலைகள்லயே பட்டாசுகளையும் தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பட்டாசுகள் தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க பிரபலமடையுது. 1950கள்ல சிவகாசில இந்த மாதிரி நிறைய பட்டாசு தொழிற்சாலைகள் உருவாக்கப்படுது. இதன் பிறகுதான் தீபாவளினாலே பட்டாசு, பட்டாசுனாலே தீபாவளி அப்படின்ற ஒரு நிலைமை நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்கு. இன்றைய தேதியில பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கிற 70% பட்டாசுகள் சிவகாசியில தயாரிக்கப்பட்டதுதான். இப்படிதான் நம்ம இந்தியர்கள் தீபாவளிக்கு பட்டாசுகளை வெடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த பட்டாசுகள்ல ஒரு தீய விஷயமும் இருக்கு.
பட்டாசுனாலே அது காற்று மாசை ஏற்படுத்தும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். 2016 டெல்லி எய்ம்ஸ்ல ஒரு ஆராய்ச்சியை நடத்தினாங்க. அதன்படி நம்ம வெடிக்கிறோம் பாத்தீங்களா பாம்பு மாத்திரை, அதிலிருந்து வெளிவரக்கூடிய புகையுடைய அளவு அப்படின்றது 464 சிகரெட் பிடிச்சா எவ்வளோ புகை வருமோ அதுக்கு ஈடான ஒரு புகையை இந்த ஒரு சின்ன பாம்பு மாத்திரை வெளியீடுதான். அதே மாதிரி இந்த 100 வலா சரம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து வரக்கூடிய அந்த புகையுடைய அளவு பார்த்தீங்கன்னா 200 சிகரெட் பிடிச்சா எவ்வளவு புகை வருமோ அதுக்கு ஈடான புகை இருக்குமா. அது மட்டும் இல்லாம இந்த புகைகள்ல nitrogen dioxide, sulphur dioxide, carbon monoxide போன்ற நச்சுத்தன்மை கொண்ட கேசஸ் வெளிவருது. இதன் மூலியமாக ஆஸ்துமா, அலர்ஜி, நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னும் அந்த ஆராய்ச்சியின் வாயிலாக நமக்கு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பட்டாசுகளை பெரிதா வெடிக்கிறது பார்த்தீங்கன்னா குழந்தைகள், அந்த குழந்தைகள் இந்த மாதிரியான நச்சுத்தன்மை வாய்ந்த காற்றை சுவாசிக்கும் போது அவர்களுக்கு இன்னும் சீக்கிரமாவே நிறைய உடல் நல குறைபாடுகள் ஏற்படணும் இந்த ஆராய்ச்சி கட்டுரை வாயிலாக நமக்கு தெரிய வந்திருக்கு. சரி, இப்போ நம்ம இந்த வீடியோவில் இந்த பட்டாசுகளுடைய வரலாறு பற்றியும் எப்படி இது தீபாவளியோட இந்த பட்டாசுகள் ஒன்றிணைஞ்சு நம்ம வெடிக்க ஆரம்பித்தோம் அண்ட் இதனால் ஏற்படக்கூடிய தீங்குகளையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நான் இந்த கேள்வியை உங்ககிட்ட வைக்கிறேன். பட்டாசுகளை நம்ம வெடிக்கிறத இதே மாதிரி தொடர்ந்து செய்யலாமா, இல்லை அதை ஒரு முடிவுக்கு நம்ம கொண்டு வரணுமா? எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி அதை பத்தின தீவிரமான எல்லா வரலாற்று செய்திகளையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த வீடியோ வாயிலாக நீங்க அந்த செய்திகளை தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். பட்டாசுகள் வெடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லும் போது இது ஒரு மத சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், நம்மளுடைய மதத்தினுடைய பண்டிகைகளை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு ஒரு தரப்பினர் பேசுவாங்க. அப்படி பார்க்கும்போது தீபாவளி நம்ம கொண்டாடப்பட்டு பல ஆயிரம் வருஷங்கள் ஆகுது. இந்த பட்டாசுகளை நம்ம தீபாவளிக்கு வெடிக்க ஆரம்பிச்சு சில நூறு வருஷங்கள் தான் ஆகுது. ஸோ மத ரீதியா பார்த்தாலும் பட்டாசுகளை வெடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு மதம் சார்ந்த புத்தகங்கள்லையும் சொல்லப்படலை. இப்ப முடிவை நான் உங்ககிட்ட விட்டுறேன். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தீபாவளிக்கு பட்டாசுகளை நம்ம தொடர்ந்து வெடிச்சுக்கிட்டே இருக்கலாமா, இல்ல அதை ஒரு முடிவுக்கு நம்ம கொண்டு வந்து தான் ஆகணுமான்ட்டு. இந்த மாதிரி நிறைய தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நான் KamaleshSiddu, அடுத்த வீடியோல உங்களை பார்க்குறேன்.